சொன்னேன்னா ரொம்ப வித்தியாசமானது. சார்கிட்ட கேட்டேன், சார் உன் கையில் மூன்று அப்படின்னா நீங்க என்ன நினைப்பீங்க அப்படின்னு. கல்வி, தைரியம், தன்னம்பிக்கை. இன்னொரு சார் சொன்னார், கல்வி கல்வி கல்வி. மக்களே, நீங்கள் கல்வி அறிவு அறிந்து படிச்சு, அதாவது நான் சொன்னேன் டென்த்து டுவெல்த்து படிக்கிறதே ரொம்ப கஷ்டம். அந்த டென்த்து படித்து பாஸ் ஆகி டுவெல்த்து பாஸ் ஆகி இப்படி ஒரு காலேஜில் வந்திருக்கிறீங்கன்னா உங்களுக்கு கல்வி அறிவு இருக்குது, தன்னம்பிக்கை இருக்குது, முயற்சி இருக்குது, எல்லாமே இருக்கிறது. என்னங்க, ஆனால் அதுக்கு ஒரு சின்ன உந்துகோலாக தான் நாங்கள் வந்திருக்கோம். உங்ககிட்ட நீங்களே நிறைய அச்சீவ் பண்ணியிருக்கிறீங்க. எத்தனையோ மக்கள், ஏன்னா நாங்கள் வந்துட்டு ஏழை மக்கள்கிட்ட, ட்ரைபல் மக்கள்கிட்டலாம் வேலை செய்கிறோம். இன்றுமே சாப்பாடு இல்லாமல், ஏன் சொல்கிறேன்னு சொன்னேன்னா, போன வாரம் திருநெல்வேலியில் நான் விசிட் பண்ணிட்டு வரேன். ஒரு சமாதானபுரம் என்ற ஒரு இடத்துல எலக்ட்ரிசிட்டி இல்லை, டாய்லெட் இல்லை, தண்ணி இல்லை. சாரி டு சே, எழுபத்தைந்து வயது பெண் ஒருத்தி ரேப் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய பரிதாபம். அப்படிப்பட்ட இடங்களெல்லாம் கடந்து நீங்கள் பள்ளிக்கூடம் இங்கே இந்தப்படி ஒரு காலேஜுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா நீங்க எல்லாம் ஒரு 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 பெரிய உயர்ந்த நிலையில இருக்கிறீங்கன்றதை உணர்ந்துக்குங்க. இன்னும் ஒரு உன்னதமான நிலைக்கு போகணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மூன்றே கருத்து தான் நான் சொல்றேன். நான் சொல்ல வேண்டியது முதல் முதல் உங்க கையில் இருக்க வேண்டியது என்ன தெரியுங்களா? பேனா, பென்சில் அதெல்லாம் கிடையாது. சர்டிஃபிகேட். உங்களுடைய சர்டிஃபிகேட் தான் முதல் மூலதனம். எதற்காக சொல்றேன்னா, என் கல்லூரியில, நான் கல்லூரி பேராசிரியர், என் கல்லூரியில பிள்ளைங்க படிச்சுட்டு போயிடுவாங்க, ஆனா சர்டிஃபிகேட் வாங்க மாட்டாங்க. ஒரு அம்மா வந்து அழுதாங்க, சிஸ்டர் என் பொண்ணு ஒரே ஒரு மார்க் தான் சிஸ்டர், அவளுக்கு எம்ஹெச்ஆர்எம் கொடுங்க சர்ட் கொடுங்கன்னாங்க. அவங்களுக்கு தெரியல, அந்த பொண்ணு பார்ட் ஃபைவ் உங்களுக்கு தெரியும், சாஃப்ட் ஸ்கில், அதுல ஒரு கிரெடிட் போயிருச்சு. ஒரு கிரெடிட் போச்சுன்னா உனக்கு சர்டிஃபிகேட் கிடையாது. You may clear the course but you will never have a certificate for degree. அதனால உங்களுடைய டிகிரி சர்டிஃபிகேட் ரொம்ப முக்கியம். அந்த டிகிரி சர்டிஃபிகேட்ல என்ன வாங்க போறீங்க? டிஸ்டிங்ஷன் வாங்க போறீங்களா, ஃபர்ஸ்ட் கிளாஸ் வாங்க போறீங்களா, இல்லை அதுக்கு மேல வாங்க போறீங்களா? அது முக்கியம். நான் படிக்கும் போது என் ரூம்ல நான் பின்னால் எழுதி வச்சிருப்பேன், யாரும் படிக்கக்கூடாதுன்னு வெக்கத்தில் டோருக்கு பின்னால் எழுதியிருப்பேன். என்ன தெரியுங்களா? Ninety nine percentage Perspiration, one percentage inspiration. எனக்காக சொல்றதுக்காக தான். நான் தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் ஹார்ட் ஒர்க் பண்ணாதான் I got gold medal. That's a different story. உங்களுக்கும் செய்ய முடியும். எதுக்காக சொல்றேன்னா, அந்த மாதிரியான எண்ணங்களை நீங்க வளர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்றதுக்காக தான் சர்டிஃபிகேட் முக்கியம். ஒன்றாவது எதுக்காக நான் சர்டிஃபிகேட்னா ஒரே ஒரு ஒரே ஒரு கருத்து சொல்லிக்கிறேன். நிறைய இருக்குது எனக்கு சர்டிஃபிகேட் விஷயத்தில் நிறைய வருது. உமா அப்படின்ற ஒரு பொண்ணு இந்த மாதிரி மோட்டிவேஷன் கிளாஸ் நான் கொடுக்கும் போது ஈரோட்டில் சொன்னாங்க, சிஸ்டர் நான் வந்துட்டு விஓஓ எக்ஸாம் எழுத போகிறேன்ட்டாங்க. எழுதுனாங்க, பாஸ் ஆயிட்டாங்க. பாஸ் ஆகிட்டு எனக்கு தான் ஃபர்ஸ்ட் நாங்கள், சிஸ்டர் நீங்கள் கொடுத்த மோட்டிவேஷன் கிளாஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, நான் பாஸ் ஆகிட்டேன், கங்க்ராச்சுலேஷன் உமா. பத்து நாள் கழிச்சு சொல்கிறாங்க, சிஸ்டர் எனக்கு வேலை கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. ஏமா? எல்லா சர்டிஃபிகேட்டும் கொடுத்தேன் சிஸ்டர், ஆனால் என் வீட்டுக்காரரு இறந்துட்டாரு, அந்த விடோன்ற சர்டிஃபிகேட்டை நான் கொடுக்க மறந்துட்டேன். பொண்ணுக்கு வேலை கிடைக்கல, ஆனால் நாங்கள் விடலை, ஃபைட் பண்ணி அந்த பொண்ணுக்கு வாங்கி கொடுத்துட்டோம். She's now R I. என்னங்க எதுக்காக சொல்கிறேன்னா, சர்டிஃபிகேட் ரொம்ப முக்கியம். நம்ம மக்கள், தமிழ் மக்களுக்கு நான் உணர்ந்து சொல்லுவேன், ஏனோ தானோன்ற ஒரு வாழ்க்கை எப்படியோ கிடைச்சிச்சு, எதுலேயுமே ஒரு தீவிரம் கிடையாது. அதனால சர்டிஃபிகேட் முக்கியம். அதுதான் உன் கையில் இருக்க வேண்டிய முதல் முதல் மூலதனம். ஸ்பெஷலி பெண்களுக்கு. நிறைய பேர் லவ் பண்ணிட்டு ஓடிடுறீங்க, கல்யாணம்னு ஓடுறீங்க. அப்படி ஓடும் போது கூட சர்டிஃபிகேட் எடுத்து போகணும்னு தான் நான் சொல்லுவேன் என் பிள்ளைங்கக்கிட்ட. Very good. அதுக்காக நான் தப்பா சொல்லி கொடுக்குற மக்களே, சர்டிஃபிகேட் ரொம்ப முக்கியம். நல்லா பாருங்க, நிறைய பேர் யூஐக்கு யூஎஸ்க்கு அப்ளை பண்ணிடுவாங்க, ஆனால் அந்த சர்டிஃபிகேட்டில் இனிஷியல் தப்பாக இருக்கும், மற்றதெல்லாம் தப்பாக இருக்கும். அப்படியே உங்களுடைய வாழ்க்கை கடந்து போயிடும். தெரியுதுங்களா? வாங்க மாட்டாங்க. எத்தனை பிள்ளைங்க இந்த பரித, அதாவது பயந்துட்டு சர்டிஃபிகேட் வாங்காத போன பிள்ளைங்க. அதனால முதல் முதல் உன் கையில் இருக்க வேண்டியது சர்டிஃபிகேட். ரெண்டாவது, யாராவது கெஸ் பண்ணமா முடியுமான்னு தெரியல, I don't want to give I mean time. ரெண்டாவது உன் கையில் இருக்குது, நீ தனியாக போகணும் அப்படின்னு சொன்னா உனக்குன்னு ஒரு ஊர்தி வேணும். ஒரு சைக்கிளோ ஒரு பைக்கோ ஒரு காரோ அது இருந்தால் தான் நீ தன்னம்பிக்கையாக வாழ முடியும். இல்லைன்னா மற்றவங்களை சார்ந்து தான் வாழ முடியும். நான் எல்லாமே சொல்லுவேன், எல்லா பிள்ளைங்களும் சொல்லுவேன், தயவு செய்து சைக்கிள் ஓட்ட கற்றுக்கோ, பைக் ஓட்ட கற்றுக்கோ. நீங்களே பாருங்க, யாரெல்லாம் பைக் ஓட்டிட்டு கார் ஓட்டிட்டு போறீங்களா, நீங்களே ஆன்னு பார்ப்பீங்க. ஏன்? அவங்களுக்குள்ள ஒரு எம்பவர்மெண்ட் இருக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். ஆனால் அதை நம்ம மறந்துடுறோம். அதனால ரெண்டாவது உங்க கையில் இருக்க வேண்டியது ஒரு ஊர்தி. நீங்க யாரையும் சார்ந்து இருக்கக்கூடாது. படிக்க போகணுமா, பேங்க்குக்கு போகணுமா, எங்க போனாலும் ஒரு உங்க கையில ஒரு வாகனம் இருக்கணும், தைரியமா போகணும். அந்த வாகனம் இருக்கிறது தைரியத்துக்காக மட்டும் கிடையாது, உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே போறதுக்கு அது உதவும். இல்லைன்னா அதுவே உங்களுக்கு பெரிய பிளாக் ஆயிரும். இதை பற்றியே நான் உங்களுக்கு ஒரு ஒன்றரை மணி நேரம் கிளாஸ் எடுக்கலாம், எத்தனை பேர் இதை மிஸ் பண்ணியிருக்காங்கன்ட்டு. But I'm I'm leaving it to you. First என்ன சொன்ன, உங்கள் கையில் என்ன இருக்கணும்? சர்டிஃபிகேட். ரெண்டாவது வெஹிக்கல் ரொம்ப முக்கியம். அது சைக்கிளாக இருந்தாலும் சரி, எங்கள் பாப்பா ஒருத்தி வந்துட்டு இப்போ சைக்கிளில், அவ கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தை இருக்குது, சைக்கிளில் வந்து வீட்டுக்கு எங்கள் கான்வென்ட்டுக்கு வந்து வேலை செய்கிறா. அவளை பார்த்தா அவ்வளோ மாதிரி நான் எம்பவர்டு இல்லையேன்னு நான் யோசிப்பேன். But I use to drive, இப்போல்லாம் கிடையாது, கான்வென்ட்டுக்கு வந்துட்டா வேற ஸ்டோரி. ஆனால் அந்த பொண்ணு இப்போவும் சைக்கிளில் வரோம். அது எவ்வளோ பெரிய எம்பவர்மெண்ட் தெரியுங்களா? அந்த ரோட்டில் கிராஸ் பண்ணணும், பொறுமையாக போகணும், இடிக்கிறவனையும் சார்ந்து போகணும், அதே நேரத்தில் வந்து சேரணும். பெரிய எம்பவர்மெண்ட் ப்ராசஸ். யாருக்கு இல்லையோ தயவு செய்து போய் மொதல் டூ வீலருக்கோ காருக்கோ டிரைவிங் லைசன்ஸ் வாங்கு, கற்றுக்க. மூணாவது வந்து நான் சொன்னது முதவே நான் உங்களுக்கு சொன்னது தான். மூன்றாவதாக உங்கள் கையில் இருக்க வேண்டியது ஒரு கடவுச்சொல், ஒரு பாஸ்வேர்டு. உங்கள் வாழ்க்கைக்குன்னு ஒரு பாஸ்வேர்டு இருந்தே ஆகணும். அந்த பாஸ்வேர்டு நீங்கள் கண்டுபிடிங்க. இன்னைக்கு கூட போய் எழுதுங்க உங்கள் வாழ்க்கையில். இப்போ சொல்கிறோம்ல, நம்ம அப்துல் கலாம் என்ன சொன்னார்? கனவு காணுங்கள் இல்லையா? அது அவருடைய பாஸ்வேர்டு. இந்த மாதிரி சாருங்களாம் ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு பாஸ்வேர்டை வச்சு தான் வாழ்வாங்க. உங்கள் பாஸ்வேர்டு மாறலாம் என்னங்க, ஆனால் உங்களை மாற்றும். அதனால் உங்கள் வாழ்க்கைக்கு உள்ளே போகிறதுக்கு என்ன பாஸ்வேர்டு வைக்கிறீங்க? இந்த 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 காலேஜிலேருந்து போகிறதுக்கு முன்னால் ஒரு பாஸ்வேர்டு வச்சுட்டு போகணும். Seven habits of highly effective பீப்புள்னு ஒருத்தர் இருக்கிறாரு, ஒரு இது ஜோசப் மர்ஃபி. அவர் புக்கில் சொல்லுவார், என்னங்க உங்களது உங்களுடைய வாழ்க்கையில் அஞ்சாவது கோல் நினைக்கிறேன், எண்ட் இன் the mind அப்படின்வாரு. கடைசியில் நீ என்ன அச்சீவ் பண்ண போறியோ அது இப்போவே உன் மைண்டில் இருக்கணும். கோல் உன்னுடைய மைண்டில் இருக்கணும். ஓடுறவன் வந்துட்டு அந்த கோட்டை நான் தாண்டணும்னு சொல்லிட்டு ஓடுறான் பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட உத்வேகத்தோட ஓடக்கூடிய அந்த கோல் உங்க இருக்கணும். அந்த கோல் இருக்கணும்னா உங்களுக்குள் ஒரு கடவுச்சொல் இருக்கணும். அதனால இன்னைக்கு இந்த கிளாஸ் ரூமை விட்டு இந்த ஹாலை விட்டு போகும்போது ஒவ்வொருவரும் உங்களுடைய கையில ஒரு ஒரு கடவுச்சொல்லை எடுத்து செல்லுங்கள். இவங்க சொல்லி கொடுத்ததுல ஏதோ ஒரு கடவுச்சொல் உங்க உங்க மனசுல இருக்கணும், உங்க புக்ல இருக்கணும். அது உங்களோட பயணித்து உங்களை வாழ வைக்கணும் என்று வாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.